வன்னியர் யூத்தே முழுசாக ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம ஆளு அப்படின்னு அந்த ஃபீலே வரல அந்த இதுல.
ஆ, ஆ. ம், ம்.
ஆனா காடுவெட்டி குருவை எடுத்துக்கோங்க, அந்த கட்சியில இருந்தவர், அவருடைய கேம்பெயின்ஸ், அவர் அவர் சாதாரண ஜனங்களோட அவருக்கு இருந்த அந்த கெமிஸ்ட்ரியும் சரி, இந்த யூத் மத்தியில ஒரு பக்கம் சில கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா எல்லாம் பேசினாரு.
ம். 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 ம்.
ஆனா இந்த தலைமுறைக்கு, இந்த இளைஞர்களுக்கு, இந்த டூ கே ஜென்னு அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸு அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞர்களுக்கு அப்படி கொஞ்சம் வேகமா, ஆவேசமா, வீராவேசமா, அப்படி ஒரு கோபத்தோட பொங்கி பேசுறதுன்றத ரசிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ குருவுக்கு ஈக்குவலா பாமகவுல யாருமே இல்லை, சொல்ல போனா யாருமே இல்லை.
ம், ம்.
அது மாதிரி பேசக்கூடியவங்க, ஆஹ் இளைஞர்களே கவரக்கூடியவங்க, மக்கள்கிட்ட உணர்ச்சியை ஒ- ஒரு எழுச்சியை உருவாக்கக்கூடியவங்க பேச்சு. ஆஹ் கண்டிப்பா ராமதாஸ் ஐயாவால அந்த இது முடியாது.
ம்.
இது ஏன்னா வயசாயிடுச்சு. ஒரு காலத்துல அவரும் தீவிரமா களம் இறங்கி இப்போ போராளியா இருந்தவர் தான். ஆஹ் இப்போ இனிமேல் முடியாது.
முடி
அவரு நினைச்சாலுமே கூட அது முடியாது, பிசிக்கலா not possible.
ம், ம், ம்.
அன்புமணிக்கு அந்த ஸ்டைலே ஒத்து வராது, இவருடைய ஸ்டைலே வேற, ஒத்து வராது.
வேற.
அதனால தான் இந்த இடைவெளியை நிரப்பணும்னு சொல்லிட்டு தான் டாக்டர் என்ன பண்றாருன்னா, நம்ம மருத்துவர்.